Navaratri sundal வகையறால இப்போ நான் பண்ண போகிறது வந்து கடலைப்பருப்பு சுண்டல். இது வந்து கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இதுக்கு தேவையான சாமான்கள் என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. கடலைப்பருப்பு ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் ஒன்று எடுத்துன்னு இருக்கேன். இதை வந்து நான் டூ ஹவர்ஸாக அப்படியே ஊற வச்சுட்டேன். இதை வந்து நான் தனியாக தான் வேக போட போகிறேன், அதுக்காக தான் ஊற வச்சேன். குக்கரில் வச்சா சம்டைம்ஸ் குழஞ்சி போயிடும், மொத்தையாயிடும், அதுக்காக தான். அப்புறம் அதுக்கு தேவையான உப்பு, அது காரத்துக்கு வந்து ஒரு சிகப்பு மிளகா தாளிச்சு கொட்டுவேன். இந்த பச்சை மிளகாவும் இஞ்சி அந்த தேங்காய் க்ரஷ் பண்ணும்போது அதோட கூட சேர்த்து நீங்கள் க்ரஷ் பண்ணி வச்சுக்கலாம். அதை கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு, மஞ்சப்பொடி, எண்ணெய், கடுகு, கேரட் துருவல் வந்து ஒரு டெக்கரேஷனுக்காக. இது ஒரு சாலட் மாதிரியும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பெருங்காயம், அவ்வளோதான். இப்போ ஜலம் கொதிக்க ஆரம்பித்தோடனே இந்த கடலப்பருப்பை இதில் போட்டுடுறேன். போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு உப்பை போடலாம், ஏன்னா அப்பதான் டக்குன்னு வேகும். இப்போ வெறும் மஞ்சள் பொடியை மட்டும் போட்டு வேக விட்டா போதும். இது பாருங்க, மஞ்சப்பொடி, அவ்வளோதான். இதை அப்படியே மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆட்டம். அதுக்கப்புறம் உப்பை போட்டு நல்லா கில்ல நல்லா வேக விட்டு எடுத்துடுவோம். வானலியில் நல்லா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் தான் விட்டுன்னு இருக்கேன், அதான் மணமாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் இந்த கடுகு, அப்புறம் இந்த பச்சை மிளகாய், இஞ்சி அதை சதைச்சி வச்சுருந்தேன். அப்புறம் ஒரே ஒரு பட்டை மிளகாய் ஒன்று, சிவப்பு மிளகாய் ஒன்று காரத்துக்கு. அப்புறம் இந்த எண்ணெயிலேயே இந்த பெருங்காய பொடி போட்டுட்டு இதை வடித்து வச்ச கடலப்பருப்பை அதில் போட வேண்டியதுதான். இந்த மாதிரி நல்லா வேக விட்டுருவோம். அப்புறம் தேங்காய் துருவல், இந்த மேலுக்கு துளியோண்டு உப்பு, டேபிள் சால்ட் துளியோண்டு. ஏன்னா நம்ம வேகும் போதே உப்பு போட்டிருக்கோம், அதனால பார்த்துட்டு போடுங்க. இதெல்லாம் நிறைய உப்பு இழுக்காது. அப்புறம் இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவ்வளோதான். இப்போ அடுப்பை அணைச்சுட்டு இந்த கேரட் துருவலை அதில் போடணும். கலர் பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும், ஒரு காய் சேர்த்துண்ட மாதிரியும் இருக்கும். அதில் ஒரு சாலட் மாதிரி இருக்குது பார்த்தாக்க உங்களுக்கு. இறக்கிட்டு கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு மூடி வேணும்னா வேணுங்கிறவ ஒரு அரை மூடி எலுமிச்சை பழம் பிழிஞ்சுக்கலாம். அவ்வளோதான் ஆயிடுத்து சுண்டல். நெய்வேத்தியத்தை பண்ணிட்டு வெத்தலை கொடுங்க எல்லாருக்கும். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவாலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.